ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கிலேருந்து பென்சில் சேடிங் பார்க்கலாம். இந்த இதில் பென்சில் ஷேடிங்க்கு பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து Faber Castell pencil. Faber Castell பென்சிலில் வந்து ட்ராயிங் பென்சில் வந்து 2Bலேருந்து 8B வரைக்கும் இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா அப்சராவில் 8B. இப்போ இந்த பென்சிலை வச்சு நம்ம ட்ராயிங் ஃபஸ்ட்டு கிட்ஸுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த பென்சில் ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணலாம் பென்சில் ஷேடிங்க்கு. இந்த பென்சில் பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட்ஸ்கேப்பிங்க்கு, போர்ட்ரேட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுற பென்சில். தெரியுதா உங்களுக்கு? இந்த பென்சில் ஒரு இது பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல டார்க்காக இருக்கும். நம்ம மொதல் கற்றுக்கிறதுக்கு இந்த மாதிரி பென்சில் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பென்சில் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பென்சில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வாங்கும்போது இதனோட ப்ரைஸ் வந்து 70 ரூபாய் ஒரு பென்சில். அதனால் மொதல் நம்ம கிட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, குழந்தைங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பென்சில் ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்து இதில் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு கூட நம்ம அவங்களுக்கு இந்த பென்சில் கொடுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.